சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளான இன்று கல்பாக்கம் நகரத்தில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு புதிய புரட்சிக் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளை நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அதில் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தில் புதிய புரட்சிக் கழகம் சார்பில் ஒன்றிய செயலாளர் சுகுமார் மற்றும் செயலாளர் பிரேம் ஆகியோர் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் சேகர் மற்றும் மாவட்ட செயலாளர் சுகுமார் தலைமையில் நடைபெற்ற அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவில் புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவன தலைவர் ஓ.இ. சங்கர் கலந்து கொண்டு திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ள அக்கட்சியின் கொடிக்கம்பத்தில் கொடிகளை ஏற்றி வைத்து கேக் வெட்டி அம்பேத்கரின் பிறந்த நாளை கொண்டாடினர். இறுதியாக கல்பாக்கம் நகரியத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் வீர வணக்கம் கோஷங்களை எழுப்பினர். நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் மாரிமுத்து, மாவட்டம், ஒன்றியம், நகரம் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் வாழ்கவே! வாழ்கவே வாழ்கவே! அம்பேத்கர் வாழ்கவே! வாழ்கவே வாழ்கவே!
என் பேரை சொல்லி, என் பேரை சொல்லி கூப்பிட்டு.
அப்படியோ வேற சொல்லி.
அண்ணா, அப்படியே இங்க பாருங்கண்ணா.
சட்டம் வாங்கி கொண்டேனா?
இப்படி கடலூர் சரவணன்.
புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்! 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 பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு! பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு! பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு! பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு! புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்! புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்! புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்! புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்! ஓட்டுரிமை பெற்று தந்த, ஓட்டுரிமை பெற்று தந்த, வாக்குரிமை பெற்று தந்த, வாக்குரிமை பெற்று தந்த பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு! பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு! புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்! புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்! புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்! புகழ் வணக்கம், புரட்சி வணக்கம்!